Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு சிம்பிளான ஒரு வறுவல் அல்லது பொரியல் அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல் இல்லைங்க, இது வந்துட்டு குச்சிக்கிழங்கு, maravalli kilangu இல்ல kappa kilangu அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு இது. இது கிடைக்கும் போது இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சூப்பரான குச்சிக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். maravalli kilangu நான் இந்த மாதிரி ஆவியில வேக வச்சு வச்சிருக்கேன். ஆவியில வந்துட்டு இந்த மாதிரி கீழே வந்துட்டு ஒரு பிளேட் போட்டு அதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட்ல வச்சு நீங்க வேக வைக்கலாம். பத்தே நிமிஷத்துல வந்துட்டு நல்லா சாஃப்டா வெந்துரும். பாருங்க எவ்வளவு சாஃப்டா வெந்திருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி நல்லா வெந்துரும், நல்லா வெள்ளை வெளியேன்னு வெடிச்சு வெந்துரும். நல்ல கிழங்கா இருந்தா பத்தே நிமிஷத்துல வெந்துரும். ஒரு சில கிழங்கு வந்துட்டு வேகாம அந்த பால் ஏறின கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வேகவே வேகாது, அப்படியே மரம் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி கிழங்கு வந்து பொரியலுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்ல கிழங்கா நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆவியில வேக வைக்கலாம், இல்லைன்னா நீங்க வந்துட்டு குக்கர்ல போட்டு ஒரு மூணு விசிலுக்கு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியும் வேக வைக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கோட அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி துண்டு துண்டா வெட்டி நீங்க ஆவியில வேக வச்சு எடுத்து வச்சு நம்ம வேக வச்ச இந்த கிழங்க வந்துட்டு பீசஸா வெட்டிக்கலாம். நடுவுல இந்த நார் மாதிரி இருக்குல்ல, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிருங்க. இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதா இல்லாம ஓரளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கெல்லாம் போடுவோம்ல காரக்கறிக்கு, அந்த சைஸ்ல இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ஆவியில வேக வைக்கும் போது ரொம்ப ஓவர் குக் பண்ணிடக்கூடாது, அப்படியே மேஷ் ஆகுற அளவுக்கு வேக வச்சிடக்கூடாது. கொஞ்சம் கெட்டியா இருக்கணும். அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு நம்ம திருப்பி தாளிக்கும் போது உடஞ்சு போகாம அப்படியே முழுசு முழுசா கிடைக்கும். ஒரு பேன் அடுப்புல வச்சுக்கலாம். இதுல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமா கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமா உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு இந்த மாதிரி பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிச்சு. அந்த பூண்டு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது லேசா வறுபட்டதும் கொஞ்சமா தண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும் மிளகாத்தூள். இப்ப நம்ம கிழங்குக்கு வந்துட்டு உப்பு போடலை, இப்ப அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதுல போட்டுக்கலாம். குக்கர்ல வேக வைக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சமா உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அப்படியும் கூட நல்லா ஒரு கொதி வந்துச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த maravalli kilangu சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்திக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன் அதுல.
இந்த மிளகா பொடி, இந்த உப்பெல்லாம் வந்துட்டு இந்த கிழங்குல பிடிக்கணும். அதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொழைய வேக வைக்கல, அதனால இது வந்துட்டு உடஞ்செல்லாம் போயிடாது. இப்போ இது இப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது இப்படியே இந்த ஆவியில வேகட்டும். ஃப்ளேமை வந்துட்டு சிம் பண்ணி வச்சிருங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மகிட்ட தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு. இப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும் இந்த எண்ணெயில வதங்கி. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் பெரட்டி பெரட்டி போட்டு ரெண்டு சைடும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அப்பதான் வந்துட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படியே வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. அவ்வளவுதான், நம்மளோட maravalli Kizhangu fry ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு பருப்பு சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உருளைக்கிழங்குல கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணிருப்பீங்க. ஒரு தடவை இந்த மாதிரி குச்சி கிழங்குலையும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.